வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வாழ்க வளமுடன். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ஜெயந்தி விழா, அதாச்சு மகரிஷியோட பிறந்தநாள் இன்னைக்கு. அவர் வந்து நமக்காக உடற்பயிற்சி, உடற்பயிற்சி வந்து உடலுக்கு, அது நம்மளோட உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக உடற்பயிற்சி, உயிரை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக காயக்கல்ப பயிற்சி, மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்காக தியானம், இன் இப்படி எண்ணற்ற பயிற்சிகள் இந்த மனவளக்கலை என்ற எழுத்தின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். மகரிஷி ஃபர்ஸ்ட் யாரு? மகரிஷி வந்து ஒரு மகானா குருவா நமக்கு இந்த மக மனவளக்கலையை அருள் இருக்காரு. அவர் வந்து நம்மளை வழி நடத்தி இருந்தாரு, வழி நடத்தி இருக்காரு, வழி நடத்தவும் போகிறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மகான்னா ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியுமா? சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார், மகான்னா மகான் என்பவர்கள் தைரியசாலிகள். அவங்க வந்து எந்த ஒரு பயமும் பட மாட்டாங்க. அவங்களுக்கு இது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா அதை கரெக்டா செய்வாங்க. மனோதிடம் படைத்தவர்கள். அவங்க வந்து இப்ப ஏதாச்சும் அதிர்ச்சிக்குரிய செய்தி கேட்டா கூட பரவாயில்ல, இது நன்மைக்கேன்னு அப்படின்னு நினைச்சின்னு அதையும் ஏத்துக்கிற ம மனப்பக்குவம் வரவங்க தான் மனோதிடம் படைத்தவர்கள். தான் கண்ட அதிநுட்பமான உண்மைகளை மனித குலத்திற்கு எந்தவித அச்சமும் தயக்கமும் இன்றி எடுத்து கூறுபவர்கள். அவங்க ஒரு ரொம்ப ரொம்ப உண்மையான சீக்ரெட்ஸு, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் கற்றுக்குனா அது வந்து எந்தவித அச்சமும் தயக்கமும் இன்றி நம்மள மாதிரி மனித குலத்திற்கு எடுத்துக்கிறவங்க தான் மகான்கள்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம தான் நான் வாழ்கின்ற வாழ்நாளிற்கு அப்பால் பட்டு சிந்திப்பார்கள். இப்ப நம்மனா என்ன சிந்திப்போம்? நார்மலா இன்னைக்கு வந்து செவன்த் பீரியட் வந்து யூனிட் டெஸ்ட் இருக்கு, அன்னைக்கு வந்து அது படிக்கணும், இன்னைக்கு வந்து இந்த ஹோம்ஒர்க் முடிக்கணும் அப்படிதான் நினைப்போம். ஆனா அவங்க அப்படி இல்லை. தன்னோட சரௌண்டிங்ஸை சுத்தி இருக்க தவிர்த்து பிரபஞ்சம்னா என்ன, சுத்தவெளினா என்ன, இந்த உயிர் எங்க இருந்து வந்துச்சு, அந்த மாதிரி நினைக்கிறவங்க தான் மகான்கள்னு சொல்லப்படுறாங்க. செகண்டா நான் குருவாவும் இருந்திருக்காருன்னு சொன்னேன். குருன்னா யாரு? சரி, ஃபர்ஸ்ட் குரு என்ற வேர்டுக்கு மீனிங் சொல்லுங்க. நான் வந்து அதை ரெண்டு வேர்டா சிலபி பண்ணிக்கிறேன். கு ரு. கு என்றால் நம்மளுடைய இருளை குறிக்கிறது. இருள் என்றால் நம்மளுடைய குற்றம், நம்மளால் இது செய்ய முடியாது, அறியாமைகள் குறிப்பதுதான் கு. ரு என்றால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட், ஒளியை கொடுப்பதுதான் ரு. அதாவது அறிவு மலை, அறிவு மேன்மை, நம்மளாலையும் இது செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான் ரு. சுருக்கமாக சொல்ல போனால் கு என்ற இருளை நீக்கி ரு என்ற ஒளியை தருபவர்கள் தான் குரு. குருவின் மகிமை தெரியாதவர்கள் இறை உணர்வை அடையவே முடியாது. இறை உணர்வு மட்டும் இல்ல, வேற எந்த உணர்வையும் குருவின் மகிமை தெரியாதவர்கள் அடையவே முடியாது. இறைய இறைவனை தேக்கி நோக்கும் பயணத்தில் குரு என்பவர்கள் ஒரு சிறந்த வழிகாட்டி ஆவர். அவர் தான் வந்து சிறந்த வழிகாட்டி. நம்ம எந்த பயணத்தை நோக்கி போறோமோ அதுக்கு கொடுக்குறவங்க. மகரிஷியை பத்தி நான் ஒரு சிலது சொல்றேன்.
அவர் வந்து பிறந்த நாள் வந்து பதினாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி பதினொன்னாம் தேதி ஆயிரத்தி பதினொன்னாம் வருஷம் திங்கட்கிழமை பிறந்திருக்காரு. அவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி. அவர் அவரது தாயார் பெயர் சின்னம்மாள், அவரது தந்தை பெயர் வரதப்பன். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு சின்ன ஏழ்மையான குடும்பத்துல பிறந்திருக்காரு. அவரோட குலத்தொழில் பார்த்தீங்கன்னா தறி நெய்யறது. அவங்க வீட்டுல அவருக்கு முன்னாடி ஆறு ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வறுமை மட்டும்தான் இருந்துச்சு, இப்ப கவலையும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் குரு பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கவலையெல்லாம் போன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி ஹாப்பியா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம குரு வந்து தேர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அது அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வறுமையினால அவங்கள படிக்க வைக்கல. அவரா தேர்ட் வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரா வந்து ஆங்கிலேயம், கணிதம், நெக்ஸ்ட் சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இதெல்லாம் அவரா கத்துக்கினது. அவரானா அவரா கத்துக்கல, அவர்களுடைய குருவால கத்துக்கினது. குரு அருள் இல்லாமல் திரு அருள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காருன்னா அதற்கு காரணம் அவங்களோட குரு தான் காரணம். நெக்ஸ்ட் அவருக்கு பஜனை பாடல்கள்லாம் சொல்லி தந்தது வந்து பாலகிருஷ்ண நாயக்கர் ஐயா தான் அவருக்கு சொல்லி தந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த சித்த வைத்தியம், மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்க எல்லாமே அவருக்கு வந்து வைத்திய பூபதி ஐயாவும் நெக்ஸ்ட் கிருஷ்ண நாயக்கர் ஐயாவும் தான் அவருக்கு சொல்லி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆகினை தவம், சாந்தி தவம்லாம் வந்து அவங்க சொல்லி தந்தது பரம்ஜோதி ஐயா தான் அதெல்லாம் சொல்லி தந்தார். அவருக்கு விநாயகர் சாமினா ரொம்ப பிடிக்கும். அவர் அவருக்காக நிறைய அர்ச்சனை செஞ்சிருக்காரு, நிறைய பாடல் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு சின்ன ஒரு லைஃப் ஸ்டைல் ஸ்டோரி சொல்றேன், எப்படி இந்த மனவளக்கலையர் நமக்கு அருளியாருன்னு. அவரோட வீட்டுல வந்து ஒரு நாள் ரொம்ப பாவர்ட்டி, அடுத்த வார சாப்பாடுக்கு மட்டும் வழி இல்லாம இல்ல, அந்த வார சாப்பாடுக்கே வழி இல்லாம இருந்தவங்க. அப்ப அவங்க மம்மி வந்து ரொம்ப அழுதுட்டாங்க. அதை பார்த்த vethathtire mahareshi ஐயா வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, ஏன் மம்மி இந்த மாதிரி அழுவுறீங்கன்னு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த நம்ம வீட்டுல இந்த மாதிரி வறுமையா இருக்கு, உங்களுக்கு இன்னைக்கு எங்களால சாப்பாடு போட முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனாலேயே அவர் வந்து தேர்ட் வரைக்கும் படிச்சாரு. நிறுத்தினதுக்கு அப்புறம் சும்மாதான் இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்றதை கேட்டுட்டு அவங்களும் அந்த குலத்தொழில் ந- நெசவு செய்யறதுல இறங்கிட்டாரு. கொஞ்சம் பெரியவனானதுக்கு அப்புறம் அவரே வந்து லுங்கி விற்பனை செய்ய ஆரம்பிச்சாரு. அது வந்து பெரிய பிசினஸ் மேன் ஆகி ரொம்ப பணக்காரன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு வார் டூ வந்துருச்சு. அதுக்கப்புறம் எண்ணற்ற லாஸ் ஆயிடுச்சு அவருக்கு. அதனால சென்னைக்கு போயிட்டாரு, அங்கேயும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு. அங்கேயும் இயற்கை அவரை சும்மா வரல, சோதனை தந்துச்சு. பல சோதனைக்கு மேல் சாதனைன்ற மாதிரி அவர்களுக்கும் ஒரு சோதனை தந்துச்சு. அங்கேயும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுலயும் லாஸ் ஆயிடுச்சு. பேங்க்ல எல்லாம் கடன் வாங்கினாரு. அந்த கடன்லாம் அடைக்க முடியாம நிறைய கடன் வந்துருச்சு அவருக்கு. அப்பதான் யோசிச்சாரு, அந்த சமயம்தான், நமக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் வருது, நம்ம யாருக்கும் துன்பமும் விளைவிக்கல, நம்ம துன்பம் செய்யவும் நினைக்கல, ஆனா நமக்கு மட்டும் கஷ்டம் வருது, நாம நிறைய பேர் தப்பு பண்றாங்க, தப்பு செய்யறதுக்கு தூண்டுறாங்க, அவங்களுக்குலாம் வந்து எந்த ஒரு துன்பமும் வரமாட்டேன்னு நினைச்சு நாற்பது ஆண்டு காலம் அதற்காகவே தனது வாழ்நாளை அர்ப்பணித்து நாற்பது ஆண்டு காலம் சித்தர்கள் கொடுத்த எழுதிய புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார். அப்படி படிச்சு இருக்கும்போது தான் அவரோட அறிவு நெக்ஸ்ட் அவர் அந்த புத்தகத்துல இருந்ததெல்லாம் வச்சுட்டு மனவளக்கலை என்ற ஒரு ஆர்டிகல்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அது மூலமா நமக்கு இந்த தவம், காயகல்பம், நெக்ஸ்ட் வந்து உடற்பயிற்சி இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தார். இப்படிதான் நமக்கு இந்த மனவளக்கலையை அருள் இருக்காரு vethathtire mahareshi ஐயா அவர்கள். ஒரு நாள் நைட் வந்து ஒரு பன்னெண்டு முப்பது மணி இருக்கும். அப்ப அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அந்த வயதுல வந்து நான் பண படுத்துன்னு இருக்கும்போது அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார் வந்து அவர் கண்ணுல தோண்டியிருக்காரு. தோண்டிட்டு நான் இன்று முதல் பத்தாண்டு காலம் உன் உடலில் ஐக்கியமாக போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து அவரோட உடல் ஐக்கியமானதுக்கு அப்புறம் ராமலிங்க வள்ளலார் வந்து என்னென்னலாம் நல்லது செஞ்சாரோ அதை செய்யறதுக்காக தன்னோட வாழ்நாளை அர்ப்பணிச்சுக்கினாரு. அவரோட வினைப்பதிவே கலைஞ்சிடுச்சு. இறுதியாக செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதியின் கவிகளுக்கேற்ப ஹண்ட்ரட் அண்ட் பிப்டீன் ஜெயந்தி விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடணும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.